ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மார்னிங் ஒரு சின்ன மினி vlog மாதிரி தான் இன்றைக்கி வந்து நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் எழுந்த உடனேயுமே என்னோடய ரொட்டீன் என்ன அப்படின்னா, ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு தைராய்டு டேப்லெட் போடுறது, தென் வாசல் தெளித்து கோலம் போடுறது. இன்றைக்கி கொஞ்சம் இருட்டாக இருக்குது, வெளியே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ ஒரு பாதி குக்கிங் வேலையை முடிச்சுட்டு நம்ம போய் வாசல் தெளித்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரையை போட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்ன சமைக்கிறதுனே தெரியலைங்க. அதனால் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் பழைய காலிஃப்ளவர் இருந்துச்சு, அதை முடிச்சிடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் ஃப்ரையும் கத்திரிக்காய் புளிக்குழம்பும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடனை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு கால் மணி நேரம் இந்த வேலையை பார்த்துட்டு அப்புறம் நம்ம கதவை திறந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து புளிக்குழம்புக்கு புளியையும் ஊற வச்சாச்சு. நாம் சிலர்கிட்ட கவனிச்சிருப்போங்க, ஒரு பிரச்சனை அப்படின்னா தகாத வார்த்தைகளையும் அசிங்கமான வார்த்தைகளையும் பேசி சண்டை போட்டுப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கேட்டால் நான் நிதானம் இல்லாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எனக்கு அப்போ தோணுங்க, அது எப்படி கோவத்தில் வந்து நிதானம் இல்லாமல் இப்படி வந்து அநாகரிகமான வார்த்தைகள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம வார்த்தையில் வந்து நிதானமும் தெளிவும் இருக்கணும். அதுதான் நம்ம பிறப்புக்கான அடையாளம். வாழ்க்கையில் காசு பணம் சம்பாதிக்கிறதை விட ஒழுக்கமான வாழ்க்கை முறை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். பாருங்கள், 5:30க்கு மேலே ஆயிடுச்சு. இன்னுமே வந்து பயங்கர இருட்டாக இருக்குது. வெளியே போகிறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் நான் விளக்கு பொருத்தணும், 6 o'clock முன்னாடி விளக்கு பொருத்தணும், வாசல் தெளிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு சொல்லிட்டு வாசல் தெளித்து கோலமும் போட்டாச்சு. சிம்பிளாக ஒரு கோலம் போட்டாச்சு. அப்படியே கடகடன்னு நான் விளக்கும் பொருத்திட்டேங்க. சாமி கும்பிட்ற விஷயத்தில் முறைப்படி எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொன்னால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு என் மனசாட்சிக்கு வந்து சாமி எப்படி கும்பிடணும் அப்படின்னு எனக்கு எண்ணம் தோணுதோ அதுபடி தான் நான் கும்பிடுவேன். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அதை மாற்றிக்கணும் இதை மாற்றிக்கணும் அப்படின்லாம் நான் எப்பயுமே சாமி கும்பிட மாட்டேங்க. ஸோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. சமையல் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டேங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செய்யணும், தோசை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை கல்லை துடைக்கிறதுக்கு எப்பயுமே நான் டிஷ்யூ தான் யூஸ் பண்ணுவேன். நான் வந்து ரோலில் வந்து யூஸ் பண்ண மாட்டேங்க. ரோலில் யூஸ் பண்ணோன்னா அளவு தெரியாமல் நிறையா யூஸ் பண்ணிடுவோம். நான் இந்த மாதிரி வந்து பீசஸ் தான் வாங்கி வச்சுப்பேன். பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து டிமார்ட்டில் கிடைக்கும், நான் வாங்கி வச்சுப்பேன். யூசேஜும் நல்லா இருக்குங்க. மார்னிங் வந்து மஹித்துக்கும் அவங்க அப்பாவுக்கும் தக்காளி சட்னியும் தோசையும், மதியத்துக்கு காலிஃப்ளவர் ஃப்ரையும் கத்திரிக்காய் புளிக்குழம்பும் வச்சு முடிச்சாச்சு. இப்போ மகித்துக்கு தான் தோசை போட்டுட்ருக்கேன். அப்படியே கண்டினியூஸாக அவங்க அப்பாவுக்கும் நான் தோசை போட்டு கொடுக்கணும். தோசை போட்டுக்கிட்டே அப்படியே சைட் பை சைடாக மஹித்தோட டிஃபன் பாக்ஸையும் நான் ஃபுல் பண்ணி வச்சுட்டா என்னோடய வேலை கொஞ்சம் ஈஸியாகுங்க. ஏன்னா அடுத்தடுத்து நான் வந்து வாட்ஸ்அப்புக்கு ரிப்ளை பண்ணணும், ஆர்டர்ஸ் வந்து எடுக்கணும், அந்த வேலையும் இருக்கு இல்லைங்களா. சைடில் சைடில் அந்த வேலையும் நான் பார்த்துட்டே தோசை ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். இதுக்கிடையில் ஒரு டீ வேறு. டீ வந்து உட்காந்து குடிக்க முடியுமா அப்படின்னா மார்னிங் யாருனாலையுமே முடியாது. எந்த லேடினாலையுமே உட்காந்து டீ குடிக்கவே முடியாது. அப்படியே லைட்டாக அந்த சைடு போய் ஒரு சிப் குடிச்சிட்டு இந்த சைடு வந்து ஒரு தோசை இப்படியே போட்டு நான் என் வேலையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சரி, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒரு 5 மினிட்ஸ் உட்காரலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் அம்மா இங்கு ஃபில் பண்ணி கொடுங்க, அம்மா கர்ச்சீஃப் எடுத்து கொடுங்க, அம்மா சாக்ஸ் எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு மகித் வருவான். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை வந்து ஸ்கூலுக்கு டாட்டா பை பாய் சொல்லணும். மகித்தை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு டீ எடுத்துப்பேங்க. இந்த கிளாஸ் நிறையாலாம் குடிக்க மாட்டேன், கொஞ்சமாக. அதை குடிச்சிட்டே வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாட்டையும் சாரிங்க ரிப்ளை பண்ணுறதுக்கு டிலே ஆகிடுச்சுன்னு சொல்லிகிட்டே எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணி முடிக்கணும்.